அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்கள் புது புது யுக்திகளை கையாண்டு உறவினர்கள் முன் கெத்து காட்ட போகும் ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையிருக்கு. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பராசியில் சனி, வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையின் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே நம் மனம் திருவேங்கடத்தை இன்னமுதனின் திவ்ய திருத்தலமான திருமலை திருப்பதியை தான் நினைக்கிறதுங்க. ஏனென்றால் அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சப்தம் தாங்க. நம்மை அறியாமல் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானைத்தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாகவும் அமைகிறது. அது மட்டுமில்லாமல் வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீப திருவிளக்கை ஏற்றி வைத்து மாவிளக்கை ஏற்றி வைத்து நம் இல்லத்திற்கு பகவான் திருவேங்கடத்து இன்னமுதனை மாவிளக்கு ஏற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்று தருங்க. அந்த திருவிளக்கின் தீபத்தின் ஒளியின் மூலம் திருவேங்கடவனே நம் இல்லங்களுக்கு எழுந்தருளி அருள் புரிபவராக பல காலமாக பூஜித்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதம் தோறும் நவகிரகங்களின் நாயகனான சூரிய பகவான் புதனின் வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல கிரக நிலைகள் இத்தருணங்கள்ல மாற்றம் அடைவதால் நன்மைகள் உண்டுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நிலை சஞ்சரிக்க போகிறார். இதனால் பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் உங்களுடைய ராசி ஏழாம் இடத்தில் இருப்பதால் மாற இருப்பதால சுறுசுறுப்பை தருவாருங்க. சுக்கிர பகவான் எதிரிகளை வெல்ல வைப்பார். அதோடு அவர் ராசியை பார்ப்பது மிக சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம இத்தருணங்கள்ல சுபகாரியங்கள் அனைத்து ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். பூமி லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம கட்டிய வீடு பழுது பார்த்து அவற்றில் குடியேறக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த மாதம் அமையிருக்குது. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சுமக சுமூகமாக இருக்குங்க. தொழில் வளம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் உண்டு. எடுத்த காரியம் முடிக்க முடியுங்க. அதே போல மேசராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஏற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் அமையிருக்குது. அதே போல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும், அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இன்னும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்று இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் அமைய இருக்குதுங்க. இவற்றை கண்டு உறவினர்கள் அசந்து போக இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவன் இவ்வளவு பெரிய நிலைமைக்கு வந்துவிட்டானா என்ற அளவிற்கு உங்களுடைய முன்னேற்றம் அமையிருக்கு. அதே போல் மிகவும் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கைப்பணத்தை நீங்கி நீங்கள் எண்ணி எண்ணி செலவழியுங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. ஏனெனில் தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது ஏற்கும் கடன் வளரும் எனவும் எழுதி அடைபடாது எனவும் எடுத்துக்காட்டுது. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவதில் தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாரா பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பொறுப்புகள் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பழகும் போது நீங்கள் எச்சரிக்கையுடன் இருங்க. கிரகநிலைகளின்படி சக ஊழியர்களினால் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் இத்தருணங்கள்ல தாமதம் கூடாது. அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை வர்த்தக முன்னேற்றத்தை குறிக்குது. அதிக அலைச்சல், உழைப்பும் கடினமாக இருப்பினும் நல்ல லாபம் கிடைப்பது உற்சாகத்தை அளிக்குங்க. அதே போல் விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல் முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் தடாலடியாக எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளாமல் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிபதியான வித்யாகாரகன் எனப்படும் புதன் கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. கல்வித்துறை இந்த காலகட்டம் முழுவதுமே புதன் உங்களுடைய சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உதவியும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க இருக்கு. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல் இடம் கிடைக்குங்க. பலருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பெற வாய்ப்புகள் உருவாக இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மேச ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதும் விவசாயத்துறை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்கள் சுபத்துவ பாதையில ஒரே சீராக வலம் வருவதால் நல்ல விளைச்சல் கிடைக்க இருக்குதுங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. அரசின் ஆதரவு உங்களுக்கு துணை நிற்கும். வருமா உயர்வதால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழியும் வகுக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் அல்லது கால்நடைகள் அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என கிரகநிலை எச்சரிக்கை செய்கின்றன. குடும்பத்தில் எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலை கவலைகள், கணவரின் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டுள்ள சிறு பிரச்சனை ஆகியவை மன நிம்மதி பாதிக்கும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஒரு சிறு சிகிச்சையிலேயே நல்ல ஒரு குணம் ஏற்பட இருக்கு. திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு வரன் அமைவது தாமதமாகும். இருந்தாலும் இத்தருணங்கள்ல இந்த தாமதம் நல்லது என்று நினைக்க வேண்டுங்க. அதே போல் வேலை பார்க்கும் பெண்மணிகள் அன்றாட பணிகள்ல சற்று கவனமாக இருங்க. வெளியூர் பயணங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் உள்ள பணத்தை நீங்கள் எண்ணி எண்ணி செலவழியுங்க. கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஏன்னா தற்போதுள்ள கிரக நிலைகளின் போது வாங்கும் கடன் வளரும் எனவும் எளி அடைபடாது என்றும் ஜோதிடக்கலை எச்சரிக்கை செய்துங்க. அதனால் கவனத்தோடு எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. பல முன்னேற்றங்கள் இருந்தாலும் ஒரு சில தடங்களும் தாமதங்களும் ஏற்படதாங்க இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகான்களின் பிருந்தாவனத்தை தரிசிங்க, மகத்தான நன்மைகள் கிடைக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.